கூலி படத்தின் ரிலீஸுக்கு ஒரு சில வாரங்களே இருக்கும் நிலையில் இப்படத்தின் ப்ரமோஷன் வேலைகளை லோகேஷ் கனகராஜ் துவக்கியிருக்கின்றார். அந்த வகையில் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவும் பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. கூலி படமானது ஆகஸ்ட் பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆகவிருக்கிறது. இதுவரை படத்திலிருந்து மூன்று பாடல்கள் வெளியாகி இருக்கின்றன. அவற்றில் முதல் வெளியான இரண்டு பாடல்கள் சுமார் வரவேற்பையும் மூன்றாவதாக வெளியான பாடல் சூப்பர் வரவேற்பையும் பெற்றிருக்கின்றன. இந்த நிலையில் கூலி படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா பல சர்ப்ரைஸ்களை ரசிகர்கள் அசர வைக்க இருக்கிறது. ரஜினிகாந்திற்கு கடைசியாக வெளியான வேட்டையன் திரைப்படம் சுமார் ரகத்தில் தான் சேர்ந்தது. எனவே லோகேஷுடன் இணைந்திருக்கும் கூலி படம் மெகா ஹிட்டாக வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இருக்கிறார். கண்டிப்பாக இது மெகா ஹிட்டாகி ஆயிரம் கோடி ரூபாய் வசூலித்த முதல் தமிழ் படம் என்ற பெயரை பெறும் என சூப்பர் ஸ்டார் மற்றும் லோகேஷ் கனகராஜின் ரசிகர்கள் கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். இது வெறும் ஆடியோ ரிலீஸ் பங்கனாக மட்டுமில்லாமல் ரஜினிகாந்தின் ஐம்பது ஆண்டு கால திரைப்பயணத்தின் வெற்றி கொண்டாட்டமாகவும் நடத்துகின்றனர். கூலி படத்தின் ட்ரெய்லரும் ஹாலிவுட் தரத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. ரசிகர்களை மேலும் கொண்டாட வைக்கும் வகையில் காட்சிகள் சிறப்பாக அமைத்துள்ளன. பல சாதனைகளையும் இந்த ட்ரெய்லர் அடித்து நொறுக்கும் என தெரிகிறது. பல விதங்களில் கூலி திரைப்படம் ரஜினிகாந்திற்கும் அவரது ரசிகர்களுக்கும் ஸ்பெஷலான ஒரு படமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதனைத் தொடர்ந்து சன் பிக்சர்ஸ் நிறுவனமும் ரஜினியின் ஐம்பதாவது ஆண்டை மிக பிரம்மாண்டமாக கொண்டாட முடிவெடுத்திருப்பதாக தெரிகின்றது.